Indira serial August twenty eight நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கௌதம் இந்திரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடமை தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு பார்த்தா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன மேடம் அப்படின்னு கௌதம் கேட்க, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை கௌதம்ங்கிறாங்க இந்திரா. இப்போ லாஸ்ட்டாக கேட்குற வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கௌதம் கேட்க, நீ கூப்பிட்டா எங்கே வேணாலும் வருவ கௌதம்ங்கிறாங்க இந்திரா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெடியாகி வண்டியில் அப்படியே ஜாலியாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போய் வண்டியை ஸ்டாப் பண்ணதும் கௌதம், பென் ஷாப்பா, இங்கே எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு இந்திரா கேட்க, இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கியாங்கிறாங்க கௌதம். இல்லை, ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே இருக்கிற பென்ஸ் எல்லாமே ப்ரெஸ்டீஜியஸ் அண்ட் வெரி காஸ்ட்லி இல்லை அப்படின்னு இந்திரா கேட்க, ஒன்று விடாத, எதை பற்றி கேட்டாலும் தெரிஞ்சிருக்கு எப்படி அப்படின்னு கௌதம் கேட்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட பலமே அதுதான் கௌதம். பொதுவாக நம்ம எல்லாம் ஒரு சப்ஜெக்டில் தான் டிகிரி முடிப்போம். ஆனால் இந்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கும்போது டிகிரி இல்லாமல் அதர் சப்ஜெக்ட் நாலேஜும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் சீக்ரெட் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல, இதில் இருக்கிறவங்களோட உழைப்பு எல்லாமே சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிளாப் பண்ண, ஆனால் கௌதம் இதில் தோற்று போகிற வழியா அதனால தான் எங்களால் தாங்கிக்க முடியறதில்ல அப்படின்னு இந்திரா சொல்ல, இந்திரா இங்கே பார், உன் விஷயத்தில் கண்டிப்பாக அப்படி நடக்காது, நீ எதை பற்றியும் யோசிக்காத, வா நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. லைனாக ஒவ்வொரு பெண்ணாக இந்திரா எடுத்து பார்த்துட்டே வராங்க. அப்போது ஒரு பெண் பார்க்குறாங்க, அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. அதோட காஸ்ட்டை பார்த்துட்டு உடனே அந்த பெண்ணை அப்படியே மனசே இல்லாமல் திரும்பவும் அதே இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. இதை கௌதம் எப்படியோ நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி பில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா கிட்ட கேட்க சரிங்கிறாங்க இந்திராவும். இதுக்கு நானே பில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு இந்திரா சொல்ல, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே பில் கொடுத்துக்கிறேன்னு கௌதம் வந்து இந்திராவோட பாக்ஸையும் சேர்த்து வாங்கிட்டு போறாங்க. பில் போட்டுட்டே அப்படியே கௌதம் இந்திராவையே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கவலையோட இந்திரா நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இந்திரா என்ன யோசனை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை கௌதம், நேற்று இந்த டைம்ல என்ன நடந்துச்சுங்கிறத யோசிச்சுட்டு இருந்தேன், அதான் அப்செட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாம அதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, சரி நான் உன்னை கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கல, அதுக்காக நீ எனக்கு ஒன்று செய்யணுமே அப்படின்னு கௌதம் சொல்ல, என்னங்கிறாங்க இந்திரா. சொல்ற இதுல இந்திரா ஐஏஎஸோட ஆட்டோகிராஃப் வேணும் அப்படின்னு கௌதம் சொல்ல, கௌதம் சும்மா என்னை கிண்டல் பண்ணாத அப்படின்னு சொல்ல, இல்லை இந்திரா நான் சீரியஸாக தான் சொல்றேன், உன்னோட ப்ரிலிமினரி ரிசல்ட் வந்த அன்னைக்கே உன் கையால் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கணும்னு நான் நினச்சேன். அப்புறம் நீங்கள் கலெக்டரெல்லாம் ஆயிட்டீங்கன்னா என்ன மாதிரி நார்மலான ஆட்கள்லாம் சைன் போட்டு கொடுப்பீங்களா? அப்பெல்லாம் உங்கள் சைன் அவ்வளோ வேல்யூவாக இருக்கும், அதான் கேட்குறேன், நீங்கள் இப்போவே போட்டு கொடுங்க அப்படின்னு கௌதம் சொல்ல, கௌதம் போதும், நீ சும்மா என்னை ஓட்டாத, சரி பெண்ணை நான் உனக்கு சைன் பண்ணும் அவ்வளோதானே, சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பெண்ணை எடுக்கலான்னு சொல்லிட்டு பேக்ல கை விட்டு பார்க்குறாங்க. அவங்க கைக்கு பென் கிடைக்கவே மாட்டேங்குது. உடனே கௌதம் இந்திரா அந்த கடையில பார்த்த காஸ்ட்லியான பெண்ணை எடுத்து அப்படியே இந்திராவோட ஃபேஸ்க்கு நேராக நீட்டுறாங்க. கௌதம், இந்த பெண் எப்படி உன் கைக்கு வந்துச்சு, இது எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா, ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலதான் அப்படின்னு இந்திரா சொல்ல, பரவாயில்ல, வேல்யூவான பொண்ணுக்கு வேல்யூவான பெண், இந்த இந்திரா இதுலயே சைன் பண்ணு அப்படின்னு கௌதம் சொல்ல, இந்திரா வேணவே வேணாங்கிறாங்க. ப்ளீஸ் இந்திரா இதுலயே எனக்கு நீ சைன் பண்ணி கொடு அப்படின்னு கௌதம் கேட்க, கடைசியில இந்திராவும் அதே மாதிரி அந்த பெண்லேயே சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
நீ பிலிமினரி எக்ஸாமில் பாஸ் ஆன மாதிரி மெயின் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகி வரணும் அப்படின்னு கௌதம் சொல்ல, யாருக்காக இல்லைனாலும் உன்னோட நம்பிக்கைக்காகவாவது நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு இந்திரா சொல்ல, அதுக்கப்புறம் இந்திரா கௌதம்க்கு பென் வாங்கி கொடுத்ததுக்காக thank you கௌதம்ங்கிறாங்க. இப்படி பார்த்துட்டே இருந்தால் என்ன அர்த்தம், வா போகலாம் அப்படின்னு கௌதம் சொல்ல இந்திராவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வராங்க. அப்போ ஒரு பானிபூரி கடையாக பார்க்குறாங்க. கௌதம் அது என்ன பானிபூரி கடை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன இந்திரா இந்த சென்னையில இருந்துட்டு ஒரு பானிபூரி கடை கூடவா உனக்கு தெரியல அப்படின்னு கௌதம் கேட்க, ஆமா கௌதம் எனக்கு தெரியாது அப்படின்னு கௌதம் கேட்க, தெரியாது கௌதம், நான் தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன், கிட்டெல்லாம் போனதும் இல்ல சாப்பிட்டதும் இல்ல அப்படின்னு இந்திரா சொல்ல, என்ன இது வரைக்கும் நீ பானிபூரி ட்ரை பண்ணதே இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லைங்கிறாங்க இந்திரா. அது என்னமோ சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டமாமே, அதனால கல்யாணி நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிடுவா, எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடும் தெரியுமா அப்படின்னு இந்திரா சொல்ல, அப்படியாங்கிறாங்க கௌதம். அட நீ வேற, அப்படிதான் கௌதம் அப்படின்னு இந்திரா சொல்ல, அப்படியா சரி அப்படின்னா நீ கண்டிப்பா பானிபூரி சாப்பிட்டே ஆகணும், வா நான் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இந்திராவை பானிபூரி கடை கூட்டிட்டு போறாங்க. இதோ இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சாப்பிட்டு காட்டுறாங்க. இந்திராவுக்கு வரவே மாட்டேங்குது. உடனே சரி நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமே இந்திராவுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி இந்திரா வேற ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கௌதம் கேட்க, வேண்டாம் கௌதம் இதே வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்கிறாங்க இந்திரா. சரி லாஸ்ட்டாக ஒரே ஒரு காஃபி சாப்பிட்டு முடிச்சுக்கலாமா அப்படின்னு கௌதம் கேட்க, சரின்னு இந்திராவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போகிறாங்க. அங்கே காஃபி கொண்டு வந்து தராங்க. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டே அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. கௌதம் தெரியாமல் காஃபியை வந்து பேண்ட்ல கொட்டிடுறாரு. சரின்னு கௌதம் கீழே குமிஞ்சு பேண்ட் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க டிஷ்யூ டிஷ்யூ வச்சு. உடனே அந்த கேப்ல இந்திரா ரெண்டு பேரோட காஃபி கப்பையும் அப்படியே மாத்திடுறாங்க. இது தெரிஞ்சும் கௌதம் அப்படியே சைலண்டா இருக்காரு. மனசுக்குள்ள இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு எதுக்காக டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ண, இது எங்க போய் முடியுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்திராவும் ஃபர்ஸ்டே யோசிச்சிருப்பாங்க, என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்க, ஆனா ஏ கௌதம் அன்னைக்கு டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ண அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதே கௌதம் கிட்டயும் திரும்பவும் கேட்டிருப்பாங்க. இந்திரா அது வேற இது வேற, இந்திரா நீ பொதுவாகவே ரொம்ப நல்ல பொண்ணு, அதனாலதான் நான் அதுக்கெல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ணேன். நீ போலீஸ்ல மாட்டினப்பவும் நீ மலையில நனைஞ்சப்பவும் நான் உனக்கு ஹட்டெல்லாம் போட்டு கொடுத்தது நீ ரொம்ப நல்ல பொண்ணுங்கிறனால தான் அப்படின்னு கௌதம் சொல்லியிருப்பாங்க. மனசுக்குள்ள இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு அதை சொல்லாமையே இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவும் மனசுக்குள்ளேயே யோசிச்சிருப்பாங்க. அதே மாதிரி காஃபி ஷாப்ல கௌதமும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஜெயா வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல இந்திரா ரொம்ப டல்லா வராங்க. அவங்கள காவியா பாத்துறாங்க. என்னாச்சு இந்திரா, ஃபீஸ் எல்லாம் எவ்வளோ சொன்னாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லிட்டாங்களா, அதனால தான் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஜெயா அவங்க ஹஸ்பண்ட் ரோகிணின்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இந்திரா வந்து காவியாவை ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னு சொல்லி கேட்கவும், நான் மெயின் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது, என் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆக வரைக்கும் நான் வேற எதுவுமே பண்ண முடியாது, போச்சு எல்லாமே போச்சு, அவ்வளோதான் என் கனவெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.